நம்முடைய விழா மேடையானது நம்முடைய பாட்டரங்க தலைமை பொறுப்பாளர் முன்னிலை ஐயா ஆனைவாரியார் மற்றும் மணிமாறன் ஐயா, ஜெயந்தி ஆனந்தன் ஐயா அவர்களிடம் இந்த விழா மேடையானது வழங்கப்படுகிறது. முதலாவதாக தி ஹரிசக்தி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஏரியூர், தருமபுரி, BSc maths.
Theme தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீரனா. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீரனா. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, நீ கேட்டால் சொல்வேனே. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா. நடந்தால் ஆறு விழுந்தால் அருவி நின்றால் கடலல்லோ, சமைந்தால் குமரி மணந்தால் மறைவி பெற்றால் தாயல்லோ. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே கரை தொடும் நுரைகளே நுரைகளில் இவள் முகமே. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே கரை தொடும் நுரைகளே நுரைகளில் இவள் முகமே. தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோம் ஓஹோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோம் ஓஹோ. தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோம் ஓஹோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோம் ஓஹோ. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா.